Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காமெடி எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து அவங்க ஃப்ரெண்டோட தம்பி லவ்வுக்கு ஐடியா கொடுத்தாங்க. ஆனால் அவங்க மீனாவே லவ் பண்ணுறாங்கங்கிற விஷயம் முத்துக்கு தெரியாது. அவங்களோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே முத்து சொன்ன மாதிரி அந்த பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு பொண்ணு கேட்குற விஷயமா பேசுறதுக்கு இப்போ நேராக முத்துவோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. செம்ம காமெடி மூமெண்ட்டாக இருக்குது. உள்ளே வந்ததுக்கப்புறம் நேராக அண்ணாமலை கிட்ட தான் பேசுகிறாங்க. மாமா உள்ளே வரட்டுமா, உங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டேரெக்டாகவே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ரொம்ப பெரிய ஒரு இன்னசென்ட் மாதிரி இருக்காங்க இல்லையா, வெகுளியாக இருக்காங்க இல்லையா, அதனால் வந்து செம்ம யதார்த்தமாக அவங்களும் நடிச்சிருக்காங்க. சரியான ஃபன் மூமெண்ட்டாக இருக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தா முத்துவும் உள்ளே வந்துடுறாரு. முத்து வந்ததுக்கப்புறம் இன்னுமே காமெடி ரொம்ப அதிகமாகிடுது. இதுக்கு இடையில பார்த்தோம்னா ரவியும் சுருதியும் நல்லா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஆனால் மீனாக்கு தான் பாவம் ஒன்றுமே என்ன பேசுறதுன்னு புரியாமல் நிற்கிறாங்க. அண்ணாமலையும் பார்த்தா செம்மையாக வந்து சொல்லவே தேவையில்ல, வேறு லெவலில் ரியாக்ஷன் கொடுக்குறாரு. அவர் தான் டேரக்டர் நடிகராச்சு இல்லை, சொல்லவா வேணும். இப்போ அப்படியே பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கே. செம்ம இன்ட்ரெஸ்டிங் ஃபன்களாட்டாவே இன்றைக்கான எபிசோட் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. கடைசியில் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா மன்னிப்பு கேட்டு அங்கேருந்து பார்த்தா அவங்க முத்துவோட ஃப்ரெண்டு தம்பி அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனாலும் மீனா வந்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமாக முத்து மேலே கோவமாக இருக்காங்க. இப்போ பார்த்தா சுருதி வந்து ஏற்கனவே அந்த டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஃபோட்டோலாம் போட்டாங்களா, அதில் நிறைய பேர் வந்து மீனாக்கு வந்து அந்த மாதிரி அதாவது நிறைய மெசேஜ் பண்ணியிருக்காங்க விஷயம்லாம் சொல்கிறாங்க. அப்போ மாடியில் போய் முத்துக்கிட்ட வந்து மீனா செம்மையாக ஃபன் கலாட்டா பண்ணுறாங்க. நான் என்ன காலேஜ் கேர்ள் மாதிரி இருக்கேன் அப்படி இப்படின்னு. இப்போ முத்து சொல்கிறாரு, என் ஃபோட்டோ போட்டாலும் தான் அந்த மாதிரி நிறைய பேர் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரே காமெடியாக இருக்குது. ரெண்டு பேரும் வந்து அப்படியே ஓடி பிடிச்சி விளாண்டு கீழே வராங்க. அப்போ தான் பார்த்தா மனோஜுக்கு வந்து அந்த பிஸ்னஸில் சந்தோஷி சார் ஒரு 10 லட்ச ரூபா காசு கொடுத்துருக்காங்களா, அந்த விஷயமா வந்து ஸ்வீட்லாம் கொடுக்குறாங்க. ஒரே அந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதெல்லாம் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தாலும் திடீர்னு பார்த்தா சுருதி ரோஹிணி வந்து முத்துவை அதாவது இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசிடுறாங்க. நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் இந்த மாதிரிலாம் சம்பாதிக்க முடியாது அப்படி இப்படிங்கிற மாதிரி அப்படியே முத்து மீனாவும் அப்படியே யோசிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் முத்து மீனா பெரிய பணக்காரங்க ஆளாக ஆக போகிறாங்க. மனோஜ் வந்து அடுத்து ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்ட போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதோட பார்த்தா முத்து மீனா யோசிக்கிறாங்க. அப்படியே பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆனால் விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி பணம் வந்துச்சு அப்படி இப்படின்னு. ஏன்னா அடுத்ததான் ஜீவா வர போகிறாங்களா கதைக்குள்ளார, அந்த லண்டனுக்கு போனாங்களே இவங்களுக்கு காசு கொடுத்தவங்க, அதாவது மனோஜோட முன்னாள் காதலி. அதனால் வந்து அடுத்த கதை என்ன வரப்போகுது அப்படிங்கிறத செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கான ப்ரோமோ எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரோமோவும் சூப்பரான ஒரு ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.